ராஜஸ்தான் மாநிலத்தை சார்ந்த பாஜக கட்சியினுடைய சுகாதாரத்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய கஜேந்திர சிங் கிஸ்மர் என்று சொல்லக்கூடிய நபர் வாக்கு சேகரிப்பதற்காக உள்ளூர் கிராமத்திற்கு செல்கிறார். செல்லும் போது தன்னுடைய சக கட்சிக்காரர்களுடன் பேசிக்கொண்டு போகக்கூடிய வீடியோ மிகப்பெரிய அளவில் வைரலாகி இருக்கிறது. அதுல அவர் என்ன பேசுறார் அப்படின்னா, இந்த முறை நாம் ஆட்சி அதிகாரத்தில் வரப்போவதில்லை, modi அலையும் கிடையாது, ஒரு மண்ணாங்கட்டையும் கிடையாது.
மிஸ்டர் பர்ஃபெக்ட் எக்ஸ்ட்ரா கோல்டு திருமணமான ஆண்களுக்கு திருப்பு முனையை ஏற்படுத்தும் ஹலாலான இயற்கை வயாகரா. வயதான பலகீனமா, சுகர் பலகீனமா? இனி கவலை வேண்டாம், உடனே ஆர்டர் செய்யுங்கள்.
வணக்கம். ராஜஸ்தான் மாநிலத்தை சார்ந்த பாஜக கட்சியினுடைய சுகாதாரத்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய கஜேந்திர சிங் கிஸ்மர் என்று சொல்லக்கூடிய நபர் வாக்கு சேகரிப்பதற்காக உள்ளூர் கிராமத்திற்கு செல்கிறார். செல்லும் போது தன்னுடைய சக கட்சிக்காரர்களுடன் பேசிக்கொண்டு போகக்கூடிய வீடியோ மிகப்பெரிய அளவில் வைரலாகி இருக்கிறது. அதில் அவர் என்ன பேசுறார் அப்படின்னா, இந்த முறை நாம் ஆட்சி அதிகாரத்தில் வரப்போவதில்லை, modi அலையும் கிடையாது, ஒரு மண்ணாங்கட்டையும் கிடையாது, பெரிய அளவில் நம்ம தோற்கடிக்கப்பட போகிறோம், எனக்கு அது நினைத்தால் ரொம்ப பயமாக இருக்கிறது, என்ன செய்யறதுன்னே தெரியல அப்படின்னு பேசிக்கொண்டிருக்கக்கூடிய அந்த வீடியோ இன்றைக்கு சமூக ஊடகங்களில் மிகப்பெரிய அளவில் வைரலாகி கொண்டிருக்கிறது.
किया क्या ये तो बोलो ही परसेंटेज कम हो गया मतदान। ये बहुत, ये bjp के लिए बहुत नुकसान है, बहुत नुकसान। अपने लोगों ने वोट नहीं डाले। नागौर तो हमारी जारी है। नहीं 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 जाएगी। अरे नहीं यार, हमारे वोट नहीं पड़े। राजपूत जाके शेखावत को।
ஒன்றை சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். அதாவது ரெண்டாயிரத்தி பதினான்கு தேர்தலில் நீங்க பாத்தீங்க அப்படின்னா காங்கிரஸ் கட்சியின் மீது ஒரு மிகப்பெரிய எதிர்ப்பு இந்திய மக்களுக்கு இருந்தது. modi யினுடைய குஜராத் வளர்ச்சி என்கிற திட்டமிட்ட பொய் அழகாக ஊடகங்களாலும் ஆர் எஸ் எஸ் ஆலும் கட்டமைக்கப்பட்டது. ரெண்டாயிரத்தி பத்தொன்பது தேர்தலில் புல்வாமா தாக்குதல் இருந்தது. கூடுதலாக modi வந்து உலக தலைவர்களால் போற்றப்படக்கூடிய நபர் அப்படிங்கிற பிம்பம் இங்க இருக்கக்கூடிய ஊடகங்களால் கட்டமைக்கப்பட்டது. ஆனால் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பாராளுமன்ற தேர்தலில் அப்படி எதுவுமே கிடையாது. modi அலையும் கிடையாது, எதுவுமே கிடையாது. சொல்றதுக்கு ஒரு புல்வாமாவோ இல்ல வந்து பதினஞ்சு லட்சம் தருவேன்னா எதுவுமே சொல்ல முடியாது. ஏன்னா முழுக்க பொய்ன்னு தெரிஞ்சிருச்சு. இப்ப என்ன பண்றது? கூடுதலாக நீங்க ராஜஸ்தானுடைய நிலைமை எடுத்து பாருங்க. ராஜஸ்தான்ல நீங்க பாத்தீங்க அப்படின்னா ரஜ்புத் சமூகம், ஜாட் சமூகம், இந்த ரெண்டு சமூகமும் பாஜகவிற்கு எதிராக இன்றைக்கு களத்தில் இருக்கிறார்கள். அவர்கள் இந்து மதத்தை சார்ந்தவர்கள். இந்து மதத்தை சார்ந்தவர்களை modi க்கு எதிராக, பாஜக ஆர் எஸ் எஸ்க்கு எதிராக பெரும் போராட்டங்களையும் கூட்டங்களையும் அவர்கள் நடத்தி கொண்டு வருகிறார்கள். வசுந்தரா ராஜேன்னு சொல்லக்கூடிய ராஜஸ்தானுடைய மிக முக்கியமான அடையாளம், பாஜகவுடைய அடையாளம், அவர் modi amithsha வால் ஓரம் கட்டப்பட்டிருக்கிறார்.
அசோக் கெலாட் என்று சொல்லக்கூடிய காங்கிரசுடைய முதல்வர் ராஜஸ்தான்ல கொண்டு வந்த மக்கள் நல திட்டங்கள் இவைகள் எதுவுமே தொடர முடியாமல் சங்க பரிவாரங்கள் இன்னைக்கு ஒன்றும் பண்ண முடியாத சூழல்ல இருக்கிறாங்க. அவர்கள் ஆட்சி பொறுப்புக்கு வந்ததும் நாம் கூட ஒரு வீடியோ போட்டிருந்தோம். நேரா ரெண்டு ஒரு எம்எல்ஏ என்ன பண்றான், முஸ்லீம் மக்கள் அதிகமாக வாழக்கூடிய பகுதியில இறைச்சி கடைகள் இருக்கிறது, அந்த இறைச்சி கடைகளை எல்லாம் பூட்டணும், இனிமேல இங்க இறைச்சி கடை வச்சுக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு பெரிய கலவரம் உருவாக்குவதற்கான திட்டத்தில் ஈடுபட்டார்கள் அப்படிங்கிறதெல்லாம் நீங்க பாத்தீங்க. இப்ப இதைத்தான் செஞ்சுட்டு இருக்காங்க. இதெல்லாம் அங்க இருக்கக்கூடிய மக்களுக்கு தெரியுது, இவனுங்களால எதுவுமே பண்ண முடியாது அப்படின்னு. இது ஒரு புறம். மறுபுறம் நீங்க பாத்தீங்க அப்படின்னா காங்கிரசுடைய தேர்தல் அறிக்கை இந்திய வரலாற்றில் இந்த அளவிற்கு இந்திய மக்களால் கொண்டாடப்பட்ட தேர்தல் அறிக்கை இதற்கு முன் வந்ததே கிடையாது. நீங்க பாத்தீங்கன்னா காங்கிரஸ் தேர்தல் அறிக்கை அறிவிப்பிற்கு அடுத்த நாள் இந்தியா முழுவதும் ஏறத்தாழ ஐம்பது லட்சத்திற்கும் அதிகமான பேர் இந்த தேர்தல் அறிக்கையை டவுன்லோட் பண்ணியிருக்காங்க, பிரதி எடுத்திருக்காங்க. ஏன்னா உங்களுக்கு தெரியும், பெண்களுக்கு ஒரு லட்சம், வருஷத்துக்கு ஒரு லட்சம், ஐம்பது சதவீதம் பெண்களுக்கு இடஒதுக்கீடு, சாதிவாரி கணக்கெடுப்பு, இதெல்லாம் மிக முக்கியமான விஷயம். இப்ப சாதிவாரி கணக்கெடுப்பு அப்படிங்கிறதுனால யார் வந்து மிகப்பெரிய அளவுல பயன் பெற போகிறார்கள்? இந்தியாவில் இருக்கக்கூடிய எழுபது சதவீத மக்கள், எழுபது சதவீதம்னா யாரு? ஓபிசி, எஸ்சி, எஸ்டி இல்லையா? இந்த எஸ்சி, எஸ்டி, ஓபிசி என்று சொல்லக்கூடிய எழுபது சதவீத மக்கள் தான் சாதிவாரி கணக்கெடுப்பின் மூலமாக மிகப்பெரிய அளவில் பயன் பெறப் போகிறார்கள். இப்ப நமக்கெல்லாம் தெரியும், அரசு துறைகளை எடுத்து பாருங்க, இல்ல தனியார் துறைகளை எடுத்து பாருங்க, இந்த எஸ்சி, எஸ்டி, ஓபிசி வகுப்பை சார்ந்த மக்கள் எந்த அளவுக்கு இந்த துறைகள் இருக்கிறாங்க? ஒரு நான்கு சதவீதம் கூட கிடையாது. அப்படி என்றால் சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தப்பட்டால் இவர்களுக்கு மிகப்பெரிய அளவில் எல்லா துறைகளிலும் பிரதிநிதித்துவம் கிடைக்கும் என்பது அவர்களுக்குள்ளே பேசுபொருளாக மாறி இருக்கிறது. அதனாலதான் இன்னைக்கு அந்த அந்த வகுப்பை சார்ந்த மக்கள் எல்லாமே இன்றைக்கு பாஜக பாஜகவை எப்படியாவது விரட்டி அடிக்கணும், இத்தனை காலமாக நம்மளை வந்து இந்து அப்படிங்கிற பேர்ல மிகப்பெரிய அளவில் நம்மை நம்மை வந்து வஞ்சித்துக் கொண்டிருந்த, ஏமாற்றி கொண்டிருந்த modi யும் ஆர் எஸ் எஸ் கும்பலையும் இங்கிருந்து விரட்டி அடிக்கப்பட வேண்டும் என்பதுல தீர்மானமாக இருக்கிறாங்க. இப்ப modi க்கு என்ன பண்றது? அங்கதான் modi ஒரு திட்டத்தோட வராரு. என்ன திட்டம் அது? அதாவது சாதிவாரி கணக்கெடுப்பை காங்கிரஸ் நடத்துவோம்னு சொல்றாங்க இல்லையா? கணக்கெடுப்பு நடத்திட்டு என்ன பண்ணுவோம் அப்படின்னா, உங்களுக்கு இருக்கக்கூடிய அந்த இடஒதுக்கீட்டினை அப்படியே முஸ்லிம்களுக்கு கொடுத்து விடுவார்கள் அப்படின்னு சொல்றாங்க. அதாவது இடஒதுக்கீட்டிற்கு எதிராக போராடிய modi யும் amithsha வும் ஆர் எஸ் எஸ் கும்பலும் என்ன சொல்றாங்க அப்படின்னா, சாதிவாரி கணக்கெடுப்பை காங்கிரஸ் நடத்தி அதன் மூலம் என்னன்னா அதுல வந்து என்ன பண்ணுவாங்கன்னா முஸ்லிம்களுக்கு பெரிய பெரிய இடஒதுக்கீடு கொடுப்போம், உங்களை ஏமாத்திடுவாங்க அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய பொய்யை modi ராஜஸ்தானிலும் கர்நாடகாவிலும் பேசிக் கொண்டிருக்கிறார்.
நான் என்ன கேட்கிறேன், அதாவது இன்னைக்கு நான் என்ன சொல்றேன், இடஒதுக்கீடு அப்படிங்கிற வரும்போது ரத யாத்திரை நடத்தி கொண்டிருந்தவர்கள் இவர்கள் இல்லையா? கூடுதலாக நான் ஒரு செய்தியை சொல்றேன். கூடுதலாக modi வந்து தன்னுடைய பிரச்சாரத்துல ஒண்ணு சொல்றாரு, நான் டாக்டர் பாபா சாஹிப் அம்பேத்கரை தினமும் பூஜை செய்து கொண்டிருக்கிறேன், அவரை நினைக்காத நாளே கிடையாது. ஏன்னா இந்த ஓபிசி எஸ்டி வகுப்பை சார்ந்த மக்கள் தங்களுடைய மிகப்பெரிய தலைவராக கருதக்கூடியவர்கள் என்ன யார் அப்படின்னா டாக்டர் அம்பேத்கர் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். அவரை இவர் தினமும் பூஜை பண்ணிட்டு இருக்கிறார். நான் கேட்கிறேன், ஆனந்த் டெல்டும்டே யாரு? அம்பேத்கருடைய பேரை எங்க இருக்கிறாரு? சிறையில் இருக்கிறார். எதற்காக இருக்கிறாரு? modi ஆட்சியை அம்பலப்படுத்தினார், modi யினுடைய பார்ப்பனியத்தினுடைய மிகப்பெரிய களவாணித்தனத்தை அம்பலப்படுத்தினார் என்பதற்காக, அதற்கு எதிராக போராடினார் என்பதற்காக டாக்டர் அம்பேத்கருடைய பேரன் இன்றைக்கு எங்க இருக்கிறார் அப்படின்னா சிறைச்சாலைக்குள் இருக்கிறார். இருக்கிறாரா இல்லையா? modi யால் அடைக்கப்பட்டிருக்கிறார். ஆனா இவர் என்ன சொல்றாரு? ஓபிசி எஸ்சி எஸ்டி மக்களை பார்த்து நான் தினமும் அம்பேத்கரை பூஜை செய்து கொண்டிருக்கிறேன் என்று இவர் சொல்கிறார். அப்ப அங்கதான், அப்ப இதெல்லாம் மக்களுக்கு தெரியாதா? இதெல்லாம் மக்களுக்கு நன்றாக தெரியும். அதனாலதான் இதெல்லாம் சேர்ந்து தன்னை மிகப்பெரிய அளவில், தன்னுடைய ஆட்சிக்கு மிகப்பெரிய அளவிலான பாதிப்பை ஏற்படுத்த போகிறது அப்படிங்கிறதா இந்த எஸ்சி எஸ்டி ஓபிசி வகுப்புக்கு எதிராக முஸ்லிம் மக்களை கொண்டு நிறுத்துறதுக்கான திட்டத்தில் இருக்கிறாங்க. ஏய், சச்சார் கமிட்டி கொடுத்திருக்க அறிக்கையின்படி இந்தியாவிலேயே மிகப்பெரிய அளவில் வறுமையிலும், அதாவது கல்வி எடுத்து பார்த்துங்க, வளர்ச்சியில எல்லாத்துலையும் மிகவும் பின்தங்கி இருக்கக்கூடிய சமூகம் எது? முஸ்லிம் சமூகம். அதை யாராவது மறுக்க முடியுமா? இந்திய அரசாங்கத்தினுடைய ஒரு அமைப்பு, இந்திய அரசாங்கம் நியமித்த ஒரு ஒரு அமைப்பு சொல்லி இருக்கக்கூடிய தகவலின்படி இந்தியாவில் இருக்கக்கூடிய முஸ்லிம்கள் தான் தலித்துகளை விட மிகப்பெரிய அளவில் சிக்கலில் இருக்கிறார்கள் அப்படிங்கிறது உண்மைதானே? அதை ஒத்துக்கணும் இல்லையாப்பா? அப்ப நான் என்ன சொல்றேன்னா, இன்றைக்கு சிக்கி சிதறி இருக்கக்கூடிய, பயந்து நடுங்கி இருக்கக்கூடிய modi வேறு வழி இல்லாமல் இப்படிப்பட்ட பொய்களையும் புரட்டுக்களையும் பேசிக் கொண்டிருக்கிறார். அதனுடைய வீச்சு தான் இன்னைக்கு நீங்க பாத்தீங்கன்னா பாஜகவுடைய சுகாதாரத்துறை அமைச்சராக இருக்கக்கூடியவரே தன்னுடைய சகபாடிகளிடம் புலம்பிக் கொண்டிருக்கிறார். நாம் இந்த முறை ஆட்சிக்கு வருவதற்கு வாய்ப்பே இல்லை, modi அலையும் இல்லை, ஒரு மண்ணாங்கட்டையும் இல்லை என்று சொல்வது. மற்றொரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
My name is red சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா பக்கத்துல இருக்கிற ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா ஒரு நியூ பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். அதுலயும் ஜாயின் பட்டனே கிளிக் பண்ணிக்கோங்க. அதுல பாத்தீங்கன்னா credit or debit card options இருக்கு. இதுல உங்களுக்கு விசா, மாஸ்டர் கார்டு, ருபே அப்படின்னு மூணு ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுல நீங்க எந்த கார்டு சூஸ் பண்றீங்களோ அந்த கார்டோட நம்பர் என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா கார்டோட வேலிடிட்டி மந்த் அண்ட் இயரை டைப் பண்ணிக்கோங்க. அடுத்தபடியா உங்க கார்டோட பின்னால சிவிசி கோடுன்னு சொல்லிட்டு த்ரீ நம்பர்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பரை இதுல என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா அட்ரஸ் அண்ட் இன்ஃபர்மேஷன் என்டர் பண்ணிட்டு பைங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை உங்க கார்டு நம்பர் இன்வேலிடுன்னு காமிச்சிச்சுன்னா உங்க கார்டுல இன்டர்நேஷனல் யூசேஜை எனேபிள் பண்ணுங்க.